Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே அட்டகாசமான ஒரு lunch combo Hyderabad special bagara ரைஸும் அது கூடவே எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவியும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த காம்பினேஷன் சொல்ல வேண்டியதே கிடையாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது வீக்கெண்டு ஸ்பெஷல் டேஸில் சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ஏதாவது லஞ்ச் ரெடி பண்ணணும்னு நினைக்கிற போது தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி நம்ம புலாவ் கூட பிரியாணி கூட அதுக்கப்புறம் நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த பகாரா ரைஸும் அது கூடவே எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த பகாரா ரைஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டை, ஆறு லவங்கம், அஞ்சு ஏலக்காய், கூடவே ரெண்டு அனாசிப்பூ, அப்புறம் சின்னதாக நாலு மராட்டி முக்கு, ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக ஜாவித்திரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துடலாம். ஸோ ஜாதிபத்திரி ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஓவர் ஸ்மெல்லாக திகட்ட ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இந்த மசாலா பொருளெல்லாம் மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மெலிசா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ இதில் நான் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் மூணுலேருந்து நாலு அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வதங்குற மாதிரி ரொம்பவே கோல்டன் ப்ரௌனாக வதங்க வேண்டியது கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி லைட்டாக பொன்னிறமானதுக்கப்புறமா இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வதங்கி வரும். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதும் இதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை திரும்பவும் லைட்டாக வதக்கிக்கோங்க. ஸோ இதில் புதினா மல்லி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டியது கிடையாது, கொஞ்சமாக சேர்த்திக்கினாலே போதும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி எடுத்தேன், அதுக்கு வந்து நாலு கப் தண்ணி சேர்க்குறேன். இது அளவு சரியாக இருக்கும். கூடவே சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ அந்த டைம் லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இந்த தண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நான் இங்கே ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பாசுமதி அரிசியை அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். அரிசியை குறைஞ்சது அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா நீள நீளமாக இருக்கும். இப்போ இதில் நம்ம பாசுமதி அரிசி தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சீரக சம்பா அரிசி, அப்படி இல்லைன்னா ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அரிசி சேர்த்திங்கனாலும் தண்ணி வந்து இதே அளவு தான். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன், அதுக்கு வந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து அளவு சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்க்கிற போது நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சாதம் முக்கால்வாசி நல்லா வெந்து தண்ணி ஓரளவுக்கு வத்திடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, அரிசிக்கும் தண்ணிக்கும் இந்த மாதிரி நல்லா சமமாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டோம் அப்படின்னா சாதம் வந்து கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரியாக வெந்து வரும். அவ்வளோதான். இப்போ இதை லைட்டாக சமப்படுத்தி விட்டுட்டு இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி இதுக்கு மேலே வெயிட்டுக்காக நம்ம இஞ்சி பூண்டு தட்டுற கல், அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் ஆவி வந்து வெளியில் வராமல் ஒரே மாதிரி நல்லா தம் ஆகும். இப்போ இது லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ பகாரா ரைஸ் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ சாதம் உடஞ்சிடாமல் இது இது மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, சாதம் கொஞ்சம் கூட குழையவே இல்லை. அதே மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவும் இல்லை. நம்ம சேர்த்த தண்ணிக்கும் இது வெந்து வர்றதுக்கும் அளவு சரியாக இருக்குது. கரெக்டாக நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதே அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த பகாரா ரைஸை இது மாதிரி நீங்கள் கடாயில் தம்மில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லைன்னா குக்கரில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மீடியம் ஹீட்டில் ரெண்டு விசில் வேக விட்டு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ பகாரா ரைஸ் தயாராகிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஸோ இது வறுக்காத நிலக்கடலை அப்படிங்கிறதுனால நான் வறுத்துட்டு சேர்க்குறேன். இதுவே வறுத்ததாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நிலக்கடலை இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதையுமே நல்லா வறுத்துக்கோங்க. எள் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க, இல்லைன்னா அது கரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளும் நிலக்கடலையும் நல்லா வறுப்பட்டு அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸோ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இது மாதிரி நம்ம பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயம் ரொம்பவே பொன்னிறமாக வதங்க வேண்டியது கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கிச்சுனாலே போதும். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறம் கொஞ்சமாக புதினா சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் லைட்டாக வதக்கிடுங்க. இது மாதிரி புதினா மல்லி சேர்க்குற போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள் அப்புறம் நிலக்கடலை அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் கசகசா, அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள். நான் இங்கே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெரிய சைஸில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஒரு பத்து நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை கரைச்சிட்டு புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா விழுது தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. ஸோ இந்த குழம்புக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே அஞ்சு லவங்கம், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதும் இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா அரைக்கிற போது அதில் தேவையான அளவு புளி கரைசல் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, குழம்பு வந்து ரொம்பவே புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய சைஸில் ஒன்று சேர்த்திங்கனாலே போதும். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இங்கே ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காயை காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே சொத்தை ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயாகவே சேர்த்துக்கோங்க, குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி மேலே தோலெல்லாம் நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கத்திரிக்காய் நல்லா வதங்கி மேலே கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும். அப்போ தான் கத்திரிக்காய்க்குள்ளே அந்த மசாலா உப்பு காரமெல்லாம் இறங்கி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் நம்ம எள், நிலக்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே திக்காகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஒருவேளை காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மீடியம் ஹீட்டில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து குழம்பு திக்கானதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையிடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா திக்காகி எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. அதே மாதிரி கத்திரிக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த குழம்போடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்லா சுடுசாதத்தோட போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம பிரியாணி கூட புலாவ் கூடையெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நல்லா சுட சுட ரொம்பவே டேஸ்டியான பகாரா ரைஸும் அது கூடவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த லஞ்ச் காம்போ வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.